ஒரு அலங்கார பதுமைகளா திரியறதுக்கு தான் லாக்கியே தவிர குடும்பத்தை பெருசா பார்த்துக்குமா? அது நம்ம என் புருஷன் என் புள்ள சம்பாதிக்கிறது, என் புருஷன் சம்பாதிக்கிறதுல அது மேக்கப் வாங்கி போட்டே சரியா போயிடுமேம்மா, புடவை வாங்கி போட்டே சரியா போயிடுமேம்மா, குடும்பத்தை பார்த்துக்கிற ஒரு எண்ணம்ன்றது நிறைய இருக்காதே. பொதுவா ரிஷபம் மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நிறைய வந்து பாருங்க, எல்லா ஆல்மோஸ்ட் 12 ராசி ஆண்களும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, சொல்லாமல் சொல்லும் உள்ளம் சல்லாபமே, எங்கங்கே ஊஞ்சலாக நான் போகிறேன். அந்த மாதிரி கல்லூர பார்க்கும் பார்வை எப்படிங்க உள்ளூர பாயும்? ரிஷபத்துக்கு பாயுங்க. சும்மா அவங்களுக்கு மனசுக்கு பிரியமான ஒரு பையனை பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஓவரால் அவங்க வந்து பிளஷ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையான அஃபெக்ஷன், ரியல் அஃபெக்ஷன், அன்கண்டிஷனலோ இதெல்லாம் ரிஷபத்துக்கு தாங்க உண்டு. சாதாரண ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது, ஆனா இவங்களுக்கு மட்டும் 30 நாள் ஆனாலும் சரி, 300 நாள் ஆனாலும் சரி, 30 வருஷம் ஆனாலும் சரி, வாழ்நாள் உள்ள வரைக்கும் அந்த லவ், அந்த ரொமான்ஸ், அந்த ஆசைகள்ன்றது அடங்கவே அடங்காது. ஆசை, ரொம்ப ஆசை. ராணி மாதிரினா 10,000 ரூபாய் ட்ரெஸ் போட்டு தான் கிளம்பி வரணும்னு இல்லை, 500 ரூபாய் ட்ரெஸ் போட்டா கூட ரிஷபத்துக்கு ஒரு பிரின்சஸ் மாதிரி இருக்கும், ஒரு குவீன் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்பில்ட்டாவே உங்களுக்கு அந்த அழகு, ஒரு பிளசன்ட் அதெல்லாம் உண்டு. ஓகேங்களா? ஒரு அட்ராக்டிவ்னஸ் நேச்சுரலாவே ரிஷபத்துக்கு உண்டு. அப்ப அவ்வளோ வேலை செஞ்சு அப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்த பிள்ளை இப்போ எப்படி என்னப்பா இவ்வளோ பிளசண்டா கிளம்பி வருது? வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் வயிறு எரியும். அதுவும் முக்கியமா நாத்தனாருங்க, மாமியாருக்கே கூட நம்ம பிள்ளை எவ்வளோ காஸ்ட்லி புடவை போட்டிருக்கோம், நல்ல நகை போட்டிருக்கோம், நம்ம பிள்ளை இந்த பிள்ளை முன்னாடி நல்லா இல்லையப்பா, டம்மியா இருக்குதேப்பா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். பல பேரோட தொடர்பு இருந்தாலும் எங்க நீங்க யார் கூட வேணாலும் தொடர்பு வச்சுக்கோங்க, என்னை விட்டு பிரியாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவாங்க. இதுதான் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, அன்புக்காக காலில் விழறது, அன்புக்காக பிச்சை எடுக்கிறது, அன்புக்காக ஏங்குறது, இது எல்லா வேலையும், இதெல்லாம் முட்டாள்தனமான வேலையும் யார் செய்வாங்க அப்படின்னா ரிஷபராசி லேடிஸ் தான் செய்வாங்க. திருமணம் முடிஞ்சிருச்சு, பொதுவா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள். எல்லா புருஷனும் 30 நாள் வரைக்கும் நல்லா தான் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். 30 நாள் கழிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நீல சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 அப்படின்ற கதைய. ரிஷபராசி பெண்கள் உங்களோட லவ் ஆஃப்டர் மேரேஜ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பயங்கரம். கிடைக்குமா, ஃபுல்ஃபில் ஆகுமா? சான்ஸே இல்லை. சரி, குழந்தைங்க மேல இருக்க பாசம் எக்ஸ்ட்ராடினரி, திருப்பி ரிட்டர்ன் ஆகுமா? ரொம்ப டவுட்டு தான். இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு வந்து ஒரு ரிஷபம்னா என்ன அப்படின்றத நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். பட் ரிஷபராசி பெண்கள் அனுபவிக்கிற கஷ்டம் நான் நிறைய இடத்துல சொன்னதே இல்லை. ஆனா நான் இப்போ வந்து இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு சொல்றேன்.
இது வந்து ரிஷபராசி பெண்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லதே தான் அப்படின்னு தான் நான் சொல்வேன். காரணம் என்ன பாருங்க, உங்களுக்கே தெரியும். பொதுவா ரிஷபம் இது வந்து பாருங்க நிலம் சார்ந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ரொம்ப பொறுமையானவங்க, அழகானவங்க, கற்பனா சக்தின்றது அதிகம் உண்டு. ஒரு பிளசன்ட், ஒரு ரொம்ப வந்து பாருங்க அட்ராக்டிவா, டீசெண்டா, நீட்டா, பிளசண்டா, ரொம்ப எப்பயுமே அழகா இருக்க பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா ரிஷபராசி பெண்களை நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? இப்ப இந்த அழகு, பர்சனாலிட்டி இப்படின்னா நான் வந்து ரொம்ப பெருமையா சொல்றத பொதுவா ஜாதகம் பார்க்க வரும்போது இப்போ ஆண்களோட பொருத்தம் பார்க்கறதுக்கு ஜாதகம் கொண்டு வராங்க பாத்தீங்களா? இப்போ ஒரு இன் ஜென்ரல் ஏதோ ஒரு ஜாதகம், ஒரு மேஷோ இல்ல துலாம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அவங்களோட ஜாதகத்துக்கு ரிஷபராசியை மேட்ச் பண்ணும்போது இந்த ரிஷபராசி நல்லா மேட்ச் ஆயிருக்கும், அந்த பொருத்தங்கள் நல்லா இருக்கும். நான் சொல்லுவேம்மா, இந்த பொண்ணு பொருத்தம் நல்லா இருக்குமா, பொண்ணு அழகா இருக்குல்ல, இந்த பொண்ணை நீங்க செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சில அம்மாக்கள் சொல்லுவாங்க, மேடம் இந்த பொண்ணு வந்து ரிஷபம் மேடம். சரிங்கம்மா ரிஷபம் ஓகே நல்லது தானே, நானே ரிஷபம் தானே, அதனால நான் சொல்லுவேன் நல்லது தானேம்மா ரிஷபம். நீங்க வேற மேடம், ரிஷபம்லாம் நல்லா அழகா நல்லா வந்து தன்னை அலங்காரம் பண்ணிக்கின்னு ஒரு அலங்கார பதுமைகளா திரியறதுக்கு தான் லாக்கியே தவிர குடும்பத்தை பெருசா பாத்துக்குமா. அது நம்ம என் புருஷன் என் புள்ள சம்பாதிக்கிறது என் புருஷன் சம்பாதிக்கிறதுல அது மேக்கப் வாங்கி போட்டே சரியா போயிடுமேம்மா, புடவை வாங்கி போட்டே சரியா போயிடுமேம்மா, குடும்பத்தை பாத்துக்கிற ஒரு எண்ணம்ன்றது நிறைய இருக்காதே அவங்களுக்கு. அவங்க அழகு அவங்களோட லுக் அதை பத்தியே தானே அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படிம்பாங்க. இது என்ன பெரிய அக்கப்போரா போச்சு, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பொதுவா ரிஷபம் எங்க ஒருத்தவங்க அழகா இருக்கிறது, நீட்டா இருக்கிறது, டீசெண்டா இருக்கிறது, பிளசண்டா இருக்கிறது, இதெல்லாம் உங்களோட எக்ஸ்ட்ராடினரி பிளஸ்ஸுங்க. அதெல்லாம் நீங்க மைனஸா சொல்லவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, கால புருஷனுக்கு ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம் ரிஷபஸ்தானமா வருது. அப்ப ரிஷபத்துக்கு அவங்க செலவு பண்றாங்க, அழகா இருக்காங்க, நீட்டா இருக்காங்க, புடவை எடுக்கிறாங்க, புடவை எடுக்கிறாங்க. அப்படியே கூட நிறைய மாமியார் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க 500 ரூபாய்க்கு புடவை எடுக்கிறாங்க அப்படின்னா 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் பண்ணிட்டே இருக்கும் ரிஷபத்தினோட மைண்டு. சம்பாதிக்கணுன்ற எண்ணம் ஆல்மோஸ்ட் எல்லா ரிஷபராசி பெண்களுக்கும் இருக்குங்க. அதுக்கும் மேல அவங்க வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 5,000 ரூபாய் தான் செலவு பண்ணுவாங்க. நிறைய வந்து ரிஷபம் கொஞ்சம் கஞ்சமா கூட இருப்பாங்க. ஆனா அது வந்து அவங்களோட ரெண்டாம் பாவத்துல என்ன கிரகங்கள் இருக்காங்க அதை பொறுத்து, பட் பெரும்பாலும் சொல்றேன். சோ இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. பொதுவா ரிஷபம் மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நிறைய வந்து பாருங்க எல்லா ஆல்மோஸ்ட் 12 ராசி ஆண்களும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பிள்ளை அன்கண்டிஷனலா லவ் பண்ண முடியுமா? லவ் பண்ண முடியுங்க. யாரால அப்படின்னா ரிஷபராசி பிள்ளையால தான் அன்கண்டிஷனல் லவ் அப்படின்றது பண்ண முடியும். புரியுதுங்களா? பொதுவா இப்பெல்லாம் வந்து பாருங்க, உண்மையான பாசம், நேசம், கருணை, ஒரு அன்கண்டிஷனல் லவ், இது எல்லாத்தையும் நம்ம டாக்ஸ் கிட்ட தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? காலம் மாறி போச்சு. ஆனா இன்றளவும் உலகம் உள்ளளவும் யார்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னா ரிஷபராசி பெண்கள் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு உண்மையான பாசம் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. பொதுவா இவங்க லவ்வே பண்ணும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில சினிமாலாம் பார்த்துருப்போம், சிந்தும் வேர்வை தீர்த்தமாகும், சின்ன பார்வை மோட்சமாகும் அப்படின்லாம் பாடியிருப்பாங்க. இந்த மாதிரிதான் இந்த மக்காவும் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தான் லவ் பண்ற பையனோட வேர்வை உங்களுக்கு தீர்த்தம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இன் டெப்த் ஆஃப் லவ் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. ஜென்ரலா ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது ஒரு சூப்பர் பாட்டு, ராஜராஜ சோழன்ல. கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, சொல்லாமல் சொல்லும் உள்ளம் சல்லாபமே, எங்கங்கே ஊஞ்சலாக நான் போகிறேன். அந்த மாதிரி கல்லூர பார்க்கும் பார்வை எப்படிங்க உள்ளூர பாயும்? ரிஷபத்துக்கு பாயுங்க. சும்மா அவங்களுக்கு மனசுக்கு பிரியமான ஒரு பையனை பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஓவரால் அவங்க வந்து பிளஷ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையான அஃபெக்ஷன், ரியல் அஃபெக்ஷன், அன்கண்டிஷனல், இதெல்லாம் ரிஷபத்துக்கு தாங்க உண்டு. இந்த பிள்ளை இப்படி பயங்கரமா உருகி உருகி லவ் பண்ணி அப்படியே ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரிஷபராசி பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பொண்ணு அவ்வளோ வந்து ரசிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பையன் சும்மா வந்து என்ன சொல்றது, சப்போட்டா பழம் சாப்பிட்டுட்டு இல்லைன்னா வந்து சீத்தா பழம் சாப்பிட்டுட்டு கொட்டையை துப்புறான் பார்த்தீங்களா, அந்த கொட்டையை துப்புறதுக்குள்ள இந்த பிள்ளை என்னமோ அவன் வந்து ஸ்பேஸ்ல போயிட்டு எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி அவனை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு லவ் இருக்குங்க. ஆனா என்ன, பெரும்பாலும் யாரும் ரிஷபத்தோட லவ்வை புரிஞ்சுக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி லவ் பண்ற பிள்ளை அந்த லவ் பண்ற பையனே கல்யாணம் பண்ணிக்கினாலும் சரி, பெரும்பாலும் ரிஷபம் என்ன பண்ணும், துலாம் போய் லவ் பண்ணும், தனுசை போய் லவ் பண்ணும். இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது. பட் பியாண்ட் that love பண்றாங்கன்னா அப்படின்னு உருகி உருகி லவ் பண்றாங்க. இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். துலாம லவ் பண்ணாலும் சரி, தனுசை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாலும் சரி, இல்ல வேற ஏதோ ஒரு ராசி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி இந்த பொண்ணு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்டனா, இது திருமணம் முடிஞ்சிருச்சு. பொதுவா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள். எல்லா புருஷனும் 30 நாள் வரைக்கும் நல்லா தான் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். 30 நாள் கழிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நீல சாய வெளுத்து போச்சு, டும் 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 அப்படின்ற கதைய அது பெருசா வந்து சாதாரணமாயிடும் இல்லைங்களா? அப்ப சாதாரணமா ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது, ஆனா இவங்களுக்கு மட்டும் 30 நாள் ஆனாலும் சரி, 300 நாள் ஆனாலும் சரி, 30 வருஷம் ஆனாலும் சரி, வாழ்நாள் உள்ள வரைக்கும் அந்த லவ், அந்த ரொமான்ஸ், அந்த ஆசைகள்ன்றது அடங்கவே அடங்காது. ஆசை, ரொம்ப ஆசை, பாசம், ரொம்ப பாசம், இதெல்லாம் ரிஷபம். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 3 மாசம் முடிஞ்சிருச்சு, அட ஒரு 4 மாசம் முடிஞ்சிருச்சு, 4வது மாசம் முடிஞ்ச உடனே இவங்க அழகா ஒரு சாரி கட்டிட்டு வருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வருவாங்க. வந்த உடனே இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, சூப்பரா இருக்குமா, நிஜமாவே நல்லா இருக்கும், நிஜமாவே ரொம்ப பிளசண்டா இருக்கும், அழகா இருக்கும் அவங்க கட்டி இருக்க சாரி. ஒரு வார்த்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அம்மா சாரி நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்க. அவன் பார்த்திருப்பா அதை, இந்த பிள்ளை ரொம்ப அழகா இருக்கேன்னு, ஆனா சொல்ல மாட்டான். புரியுதுங்களா? ஆனா இந்த பிள்ளை என்ன பண்ணும், சொல்லணும்னு எதிர்பார்க்கும். சிம்பிள். அது நடக்காது. அதே மாதிரி காலைல டிஃபன் சாப்பிட்றாங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு செய்து. ரிஷபம் வந்து பாருங்க, நீங்க சிம்பிளே பாத்தீங்கன்னா காலை அமைதியா இருக்கும். ரிஷபம் அமைதியானவர்கள், அழகானவர்கள், அன்பானவர்கள் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த அழகான அன்பான பிள்ளைய புரிஞ்சுக்கிறதுக்கு உலகத்துல ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணும் இல்லைங்க, காலைல டிஃபன் எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கும். அதாவது டிஃபன் செய்யும், டிஃபன்னா கூட 3 டிஃபன் செய்யறது, குடும்பத்தையும் அப்படியே ஒன்னா வந்து கட்டி எல்லாருக்கும் வேலை செய்யறது, எல்லாருக்கும் பணிவிட செய்யறது, சேவை செய்யறது, இதெல்லாம் ரிஷபத்துக்கு உண்டு. அதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நல்ல வேர்க்க விறுவிறுக்க ஒரு கொண்டையை போட்டு நைட்டி போட்டு கிழிஞ்சு போன நைட்டி கூட போட்டுக்கோ, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது சும்மா ராணி மாதிரி கிளம்பி வரும். அதுதான் ரிஷபம். ஓகேங்களா? ராணி மாதிரினா 10,000 ரூபாய் ட்ரெஸ் போட்டு தான் கிளம்பி வரணும்னு இல்லை, 500 ரூபாய் ட்ரெஸ் போட்டா கூட ரிஷபத்துக்கு ஒரு பிரின்சஸ் மாதிரி இருக்கும், ஒரு குவீன் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்பில்ட்டாவே உங்களுக்கு அந்த அழகு, ஒரு பிளசன்ட் அதெல்லாம் உண்டு. ஓகேங்களா? ஒரு அட்ராக்டிவ்னஸ் நேச்சுரலாவே ரிஷபத்துக்கு உண்டு. அப்ப அவ்வளோ வேலை செஞ்சு அப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்த பிள்ளை இப்ப இப்படி என்னப்பா இவ்வளோ பிளசண்டா கிளம்பி வருது. வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் வயிறு எரியும். அதுவும் முக்கியமா நாத்தனாருங்க, மாமியாருக்கே கூட நம்ம பிள்ளை எவ்வளோ காஸ்ட்லி புடவை போட்டிருக்கோம், நல்ல நகை போட்டிருக்கோம், நம்ம பிள்ளை இந்த பிள்ளை முன்னாடி நல்லா இல்லையப்பா, டம்மியா இருக்குதேப்பா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ வேலையும் செய்யுது, செஞ்சு முடிச்சோடனே ஒண்ணுமே எதிர்பார்க்க மாட்டாங்க ரிஷபம். கண்ணு நீ சாப்பிட்டியா அப்படின்னு உங்க மாமியார் கேட்கணும்னு நினைப்பாங்க. ஹஸ்பண்ட்மா சாப்பிடுமா, சாப்பிட்டியாமா அப்படின்ற ஒத்த வார்த்தை கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஒத்த வார்த்தை கேட்கறதுக்கு இந்த பூமியில நாதி இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொல்ல யாருமே நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க கூட மாட்டாங்க. ஜென்ரலா பாசம், சாப்பிட்டியா. நம்ம ஒரு நாய் வளர்க்குறோம்னா கூட அந்த நாய் சாப்பிடலன்னா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், மனசு வந்து அதாவது பதப்பதைக்கும் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி ஒரு நாயை மாதிரி கூட ட்ரீட் பண்ணி யாரும் சாப்பிட்டியா அப்படின்றது கேட்கவே மாட்டாங்க. ஆனா ரொம்ப வாயில வெண்ணெயை வச்சுன்னு பேசுவாங்க, வாயில தேனை வச்சுன்னு பேசுவாங்க. ஆனா ரிஷபத்தை அப்படி வந்து யாருமே வந்து ஒரு கன்சர்ன்டா பாக்குறது கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது ரிஷபத்துக்கு மொத அடி, மொத ஏமாற்றம். ஓகேங்களா? சோ ஹஸ்பண்ட் பார்ட் ஏமாறப்படுவாங்க. வீட்டுல மாமியார் வீட்டுல என்ன செஞ்சாலும் பெருசா ரிஷபத்துக்கு நல்ல பேர் அப்படின்றது கிடைக்கிறது இல்லை. ரிஷபம் அம்மா வீட்லயாவது நல்லா இருக்குமா? பெரும்பாலான ரிஷபம் அம்மா வீட்லயே நல்லா இருக்கிறது இல்ல. புரியுதுங்களா? அங்கேயும் வந்து பாருங்க, இவங்களோட அறிவு, இவங்களோட திறமை அதெல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சொந்த ரத்தமே அப்படின்னா இங்க வந்து என்ன நடக்கும், இங்கேயே அதே மாதிரி தான். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு ஃபேவரா இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னாங்க, யாருமே இவங்களுக்கு பெரும்பாலும் ஃபேவரா இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா இவங்க உண்மையான அன்பை எதிர்பார்க்கறாங்க. இந்த உண்மையான அன்புன்றது உலகத்திலே பஞ்சம். அப்ப இவங்களுக்கு எப்படி கிடைக்கும் இல்லைங்களா? ரொம்ப சிம்பிள். சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒரு பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. பிரெக்னன்சி ஆகல அப்படின்னா பல கோயில் போவாங்க, பல சாமி கும்பிடுவாங்க, பல முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த பிரெக்னன்சி ஆகணும் அப்படின்றதுக்காக நிறைய டாக்டர்ஸை பார்ப்பாங்க. டாக்டர்ஸ் ஒண்ணு சொன்னா பத்தா செய்யும் இந்த பிள்ளை. காரணம் என்ன அப்படின்னா குழந்தை மேல ஒரு அலாதி ஆசை, குழந்தை மேல ரொம்ப ஆசை. அதாவது ரிஷபத்துக்கு கடகத்துக்குலாம் குழந்தைங்க மேல ரொம்ப ஆசை இருக்கும். அப்ப குழந்தைங்க வந்து பாருங்க, குழந்தைங்க வரணுன்றதுக்காக பெரும் முயற்சி பண்ணுவாங்க. சரி, குழந்தை வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. பிரெக்னென்ட் ஆயிட்ட பின்னாடி ஹஸ்பண்ட் வந்து மா ஜூஸ் குடிமா, இந்தம்மா காஃபி குடிமா அப்படின்னு கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. கேட்கலன்னா ரொம்ப கஷ்டத்தோடவே அந்த ஜூஸையும் காஃபியும் குழந்தைக்காக இவங்களா வந்து சந்தோஷப்பட்டு மனசு மாத்தின்னு குடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஃப்டர் மேரேஜ் இது இவ்வளோ விஷயம் நடக்கும் ஆஃப்டர் மேரேஜ் ரிஷபத்துக்கு. சரி, குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே சரி விடு, நம்மளுக்கு ஃபேமிலியில நம்ம சுகப்படலை, நல்ல அம்மா கிடைக்கல, நல்ல மாமியா கிடைக்கல, நல்ல கணவன் கிடைக்கல, எனக்கு நல்ல குழந்தையாவது வேணும், என் குழந்தை தான் எனக்கு வாழ்க்கையில எல்லாமே அப்படின்னு நினைச்சுங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் குழந்தைக்காக வாழ ஆரம்பிப்பாங்க. குழந்தைக்காக வாழ ஆரம்பிக்கும் போது குழந்தைங்க ஆரம்பத்துல வந்து பாருங்க, இன் ஜென்ரல் குழந்தைங்க ஒரு சின்ன வயசு, ஒரு அப் டு 13 இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்க எல்லாமே எந்த ராசி குழந்தையா இருந்தாலும் நல்ல குழந்தைங்க தான். அந்த அடலசன்ட் ஏஜ் அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, அந்த 13 வயசுல இருந்து ஏறக்குறைய 17 வயசு அந்த அடல்ட் ஆகிற வரைக்கும் 18 வயசு வரைக்குமே குழந்தைங்களோட ஒரு கேரக்டர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசி குழந்தைகளுக்குமே இங்க தசை நல்லா இருந்தா எஸ்கேப் ஆயிட்டோம். தசையும் ஃபேவரா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க எப்படி இருக்கும், அந்த குழந்தைங்களோட தசை நான் சொல்றேன். குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தாய் தான் முதல் எதிரி அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்ப அந்த மாதிரி தாய் தான் முதல் எதிரின்னு அந்த குழந்தைங்க இந்த லேடியை பார்த்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாலோ, இந்த அம்மாவை பார்த்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாலோ, ரிஷபம் காலில் விழும் குழந்தை நல்லா இருக்கணும்னு. ஹஸ்பண்ட் பல அஃபேர் வச்சிருக்கட்டும், பல பேரோட தொடர்பு இருந்தாலும் எங்க நீங்க யார் கூட வேணாலும் தொடர்பு வச்சுக்கோங்க, என்னை விட்டு பிரியாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவாங்க. இதுதான் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, அன்புக்காக காலில் விழறது, அன்புக்காக பிச்சை எடுக்கிறது, அன்புக்காக ஏங்குறது, இது எல்லா வேலையும், இதெல்லாம் முட்டாள்தனமான வேலையும் யார் செய்வாங்க அப்படின்னா ரிஷபராசி லேடிஸ் தான் செய்வாங்க. ஆனா ரிஷபம் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நிறைய ரிஷபராசி வந்து பாருங்க 30 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வாழ்க்கையை புரிஞ்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் 50 இயர்ஸ்க்கு அப்புறம் வாழ்க்கையை புரிஞ்சிருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து பாருங்க கடைசி வரைக்கும் தன் வாழ்க்கையினோட ஒரு காரணம் என்ன, எதுக்காக பிறந்திருக்கோம், நம்ம வாழ்க்கையில பிறந்துட்டோம், நம்மளோட வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்றதே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனா உண்மை ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ரிஷபம் உங்களோட வாழ்க்கை பொதுவா நீங்க ரிஷபத்துல பிறந்துட்டீங்களா சாதிக்கிறதுக்கான வாழ்க்கை தான் உங்களுது அப்படின்றது தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. மத்தவங்களுக்காக வாழ்ந்து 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 கடைசி வரைக்கும் வாழ்க்கையை தொலைச்ச ரிஷபம் எத்தனையோ நான் பார்த்திருக்கேன். ஒரு 30 வயசுல சுதாரிச்சவங்க ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க. ஒரு 40 வயசு கூட கெட்டு போயிடலங்க, சுதாரிச்சா பெரிய ஆள் ஆயிடலாம். 50 வயசுல சுதாரிச்சா கூட சாதிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, இழப்பதற்கு எதுவும் இல்லை, சாதிப்பதற்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம கையில என்ன இருக்கு இழக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு உலகம் ஃபுல்லும் நிறைய இருக்கு, நம்ம எடுக்கலாம். புரியுதுங்களா? நல்ல விதத்திலே, தப்பான விதம் ரிஷபத்துக்கு தெரியாது. மத்தவங்களை ஏமாத்துறது, மத்தவங்களுக்கு வந்து கெடுதல் பண்றது, மத்தவங்களுக்கு துரோகம் பண்றது, மத்தவங்களுக்கு உறவாடி கெடுக்கிறது, மத்தவங்களை வஞ்சிக்கிறது, இது எதுவுமே ரிஷபத்துக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது அத்துணையும் ரிஷபத்துக்கு நடக்கும். சோ குழந்தை ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபேமிலி, ஹஸ்பண்ட், குழந்தை இப்படின்னே இருக்க ரிஷபம் நமக்கு அப்படின்னு வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை விண்ணை நோக்கி போகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே, இவ்வளோ கஷ்டம் ரிஷபம் படுவாங்க. இவ்வளோ கஷ்டம் ரிஷபம் பட்டாலும் பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க திருந்தணும், பிள்ளைங்க பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்காக கோயில் கோயிலா வேண்டிக்கிறது, பிள்ளைங்களுக்காக கோயில் கோயிலா வேண்டிக்கிறது. என்ன ஒரு சூப்பர் டூப்பர் கேரக்டர் என்ன தெரியுங்களா? உள்ள ஃபுல்லும் இவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோ வீட்டுல வந்து பிரச்சனை இருந்திருக்கும், அழுது இருப்பாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருந்திருப்பாங்க, 2 நாள் சாப்பிட கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா வெளியே கிளம்பும் போது சும்மா ஜம்முன்னு கிளம்புவாங்க.
இந்த பிள்ளைக்கு இவ்வளோலாம் கஷ்டம் இருக்கா அப்படின்னு யாராவது சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. இதுதான் ரிஷபத்துக்கிட்ட இருக்க நம்ம எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ மனசு ஃபுல்லும் துக்கங்கள் நிரம்பி இருந்தாலும், நான் வெளியே போறேன், 4 பேருக்கு முன்னாடி நான் வீட்டை விட்டு வெளியே வந்து நிக்கிறேன், ஒரு ரூமை விட்டு நான் வெளியே வரேன், என்ன 4 பேர் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா நான் ரொம்ப நீட்டா தான் என்ன காமிச்சுப்பேன். என்னோட கஷ்டத்தையும் என்னோட துக்கத்தையும் நான் மத்தவங்க கிட்ட காமிக்க மாட்டேன். எவ்வளவு கஷ்ட துக்கம் இருந்தாலும் நான் என்ன நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிப்பேன், நீட்டா அலங்காரம் பண்ணிப்பேன், நல்ல பூ வச்சுப்பேன், நல்ல பிளசண்டா தான் என்னை காமிப்பேன் அப்படின்றத ரிஷபத்தினோட ஒரு சூப்பர் டூப்பர் கேரக்டர்னு சொல்லலாம். அப்ப அந்த ஒரு கேரக்டர்னாலதான் எல்லாம் என்ன சொல்றாங்க, ரிஷபராசி பொண்ணு குடும்பத்துக்கு ஒத்து வராது, ரிஷபராசி பொண்ணு தன்னை அலங்காரம் பண்ணின்னு தெரியறதுக்கு தான் லாக்கி, அலங்கார பதுமைகள், அலங்கார பொம்மைகள் அப்படின்லாம் சொல்றாங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. ரிஷபம் எவ்வளோ நாளும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் தாங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நீங்க கஷ்டம் கொடுக்க கூடாது. பட் பியாண்ட் that ரிஷபம், நீங்க இதை எத்தனையோ ரிஷபராசி பெண்கள் பார்ப்பீங்க இல்லைங்களா? அப்ப நீங்க உங்களோட வாழ்க்கையினோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ரிஷபத்தினோட அர்த்தமே பொறப்பே சாதனையை நோக்கி சாதிக்கிறதுக்கு தான் அவங்களோட பொறப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். பட் பியாண்ட் that வந்து பாருங்க, இவங்க எல்லா விதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தன்னை சார்ந்து இருக்கவங்க மனசு கோணாம நடந்துக்கக்கூடிய ஒரு ராசிகள்ல ஃபர்ஸ்ட் ரிஷபம் வரும், ரெண்டாவது கடகம் வரும். ஓகேங்களா? சோ இவங்களோட மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்குங்க. பிடிவாதம். என்ன பிடிவாதம் அப்படின்னா ரொம்ப நல்லவங்க, யாரு அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சாலும் அவ மேல நான் வச்சுட்டு இருக்க பாசத்தை நான் எல்லாரும் குறைக்கவே மாட்டேன். அது கணவனா இருந்தாலும் சரி, லவ்வரா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அந்த பாசத்தை நான் கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்கவே மாட்டேன். இறுதி வரை அவங்களோட பாசம் அப்படின்றது தொடரும். எவ்வளோ பீக்ல போனாலும் நான் உன் மேல வச்சுட்டு இருக்க பாசம், நீ எனக்கு எவ்வளோ வேணா துரோகம் பண்ணு, உன் மேல வச்சுட்டு இருக்க பாசம் எனக்கு மாறவே மாறாது, உன் மேல வச்சுட்டு இருக்க பாசம் எனக்கு தொடரும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆன் the whole சொல்லணும் அப்படின்னா, they are Angeles, தேவதைகள், பரி அப்படின்னு சொல்லலாம். எந்த ராசியுமே தயவு செஞ்சு ரிஷப ராசி பெண்களை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லா சுச்சுவேஷன்லயும் ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா டேக்கிள் பண்ணிப்பாங்க. அதாவது இந்த ஒரு கெமிலியான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, பச்சோந்தி, ஒரு தன்னோட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கலரை மாத்திக்கும். அதை வந்து பொதுவா எதுக்கு சொல்லுவாங்க, செல்ஃபிஷுக்கு சொல்லுவாங்க. கெமிலியான் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கலரை மாத்தின்னு அவங்களுக்கு சாதகமா பேசுறானப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரிஷபத்தை அப்படி சொல்ல முடியாது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னோட கலரை மாத்திட்டு அவங்களுக்காகவே வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப பச்சை கலர் எடுத்துட்டு போனா ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். இவங்க குருவியா இருப்பாங்க, வவ்வால் வாழற இடத்துக்கு இவங்க வாக்கப்பட்டுன்னு போயிட்டாங்க அப்படின்னா இவங்களும் தலைக்கீழ தொங்க ஆசைப்படுவாங்க. தலைக்கீழ தொங்கி அந்த வவ்வாலோடவே இணைஞ்சி சந்தோஷமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இதை விட ஒரு பிள்ளை கிடைக்குமா? அப்புறம் ரிஷபராசி பிள்ளைங்க பொண்ணுங்கள்லாம் வேண்டாம், வெறும் அலங்கார பதுமைகள் அப்படின்ற வார்த்தையை நீங்க முதல்ல மாத்திக்கோங்க. அதே மாதிரி ரிஷபம், நீங்க பெண்கள், ரிஷபராசி பெண்கள் நீங்க பாக்குறீங்க, மாமியார் பாக்குறீங்கன்னா இந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. பெண்கள் நீங்களே பாக்குறீங்க அப்படின்னா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை சாதிப்பதற்கு அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் உண்மையான அன்பு உண்மையான பாசம்லாம் உலகத்துல இல்லை அப்படின்றத எவ்வளவு சீக்கிரம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடுவீங்க.
சாதனை படைப்பீங்க அப்படின்றத மறந்துடாது. இப்ப நான் சொல்லியிருக்கிறதுங்க உலகத்துல இருக்க அத்துணை ரிஷபராசி அன்பர்களுக்கும் லேடிஸ்க்குமான ஒரு பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய ரிஷபராசி பெண்கள் என்னோட வாழ்க்கை பலனை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், இல்லைங்க வாழ்க்கையில நான் வந்து என்ன கடவுளை வழிபாடு பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி தசை நடக்குது, இல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, என்னோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட WhatsApp number வந்து பாருங்க டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.